பார்த்தீங்கன்னா கிட்டாவே வரும் நம்மள்ட்ட. நாற்பது வேரிய வேரியன்ட் இருக்கும் அந்த கிட்டுக்குள்ளாரையே. ஒரு பேசிக்காக கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லா வெரைட்டியும் இந்த பாக்ஸோடய நம்ம கொடுத்துருவோம். உங்களுக்கு இதில் வந்து இன்க்ளூடிங் ஆரி ஸ்டாண்டு, ஃப்ரேமு, கையில் வச்சு போடுற மாதிரி ஃப்ரேம்ஸு, யூஸ் பண்ணுற பீட்ஸு, நீடிலு, ஸ்டோன்ஸு, ஒட்டுறதுக்கு செவன் தௌசண்ட் க்ளூ, அதுக்கு யூஸ் பண்ணுற needle, cutter, stone, marking pencil, zari thread, coin, needle எல்லாமே கொடுத்துருவோம். இதில் ட்ரெண்டிங்கில் இருக்கிற ப்ராடக்ட்டு. அந்த ரெசினில் பார்த்தீங்கன்னா சைஸ் வாரியாக இருக்குது, குவான்டிட்டி நிறையா வேரியேஷன் இருக்குது. அதுக்கு யூஸ் பண்ணுற அசசரிஸ், எம்ப்ராய்டரி மெட்டீரியல், இது வந்து த்ரெட் மெட்டீரியல்ஸு, இது full and full tailoring accessories. Steel needle இருக்குது, அதுலேயே சில்வர் நீடில் இருக்குது. யூஸ் பண்ணுற எம்ப்ராய்டரி த்ரெட்டு, இது எல்லாமே ஜரி த்ரெட்ஸு. அதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்டோன் செயின், கட் ஒர்க் பண்ணுறதுக்கு மார்க்கிங் பென்சில், இதில் வந்து வாட்டர் மார்க்கிங் பென்னுன்னு ஒன்று இருக்குது. ப்ளஸ் இதில் வந்து ஸ்டோன்ஸு, அதுக்கு யூஸ் பண்ணுறது கிளிப் ஸ்டோன்ஸு, இதுவும் ஆரியில் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இது ஜரி த்ரெட்டு, இது பீட்ஸு, பிரேஸ்லெட் பீட்ஸு இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. சின்ன குழந்தைங்க அஞ்சு வயசு ஆறு வயசுலேருந்து காலேஜ் படிக்கிறவங்க எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க பிரேஸ்லெட்டு. எல்லாருக்கும் வணக்கம். Renuga fancy Mart Trichy. நம்ம கடை ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து இப்போ வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் நம்மளோட மெயின் கோர்ஸு. ப்ராடக்ட் வைஸ் எல்லா அசசரிஸாக கிடைக்கும் நம்மள்ட்ட, ஃபினிஷ்டு ப்ராடக்ட் கிடையாது. நீங்கள் இப்போ இன்றைக்கி லேட்டஸ்ட் ட்ரெண்டில் இருக்கிற எல்லா ஹேண்ட் ஒர்க் கிராஃப்ட் ஐட்டமும் ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும் நம்மள்ட்ட. ரீட்டெயிலும் வாங்கிக்கலாம், நோ லிமிட். நீங்கள் என்ன வேலைக்கு வேணால் ஆர்டர் பண்ணலாம், நாங்கள் கொரியர் அனுப்புவோம். இது வந்து ரெசின் ப்ராடக்ட்ஸு. இது இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கில் இருக்கிற ப்ராடக்ட்டு. அந்த ரெசினில் பார்த்தீங்கன்னா சைஸ் வாரியாக இருக்குது, குவான்டிட்டி நிறையா வேரியேஷன் இருக்குது. அதுக்கு யூஸ் பண்ணுற அசசரிஸ், மோல்டு, அதுக்கு யூஸ் பண்ணுற ட்ரில்லரு, அதுக்கு யூஸ் பண்ணுற U V resin, latex, resin polish, cleaner, bubble buster, markers, stand, gold flakes, அதுக்கு யூஸ் பண்ணுற dry flower, stickers, key chains, அதுக்கு யூஸ் பண்ணுற லிக்விட்ஸு எல்லாமே வந்து இதில் அசசரிஸ் கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ வேணால் ஆர்டர் பண்ணலாம். அதில் ஹோல்சேல் அனுப்புவோம், உங்களுக்கு ரீட்டைல் வேணாலும் ரீட்டைலில் கொடுப்போம். எந்த ஊர்னாலும் கொரியர் அனுப்புவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி இதில் இது மட்டும் இல்லை, நம்மள்ட்ட இது மாதிரி இன்னும் நிறைய ஐட்டம் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ளன் யான், நம்ம ஸ்வெட்டர் பின்னுறதுக்கு, க்ளவுஸு, சாக்ஸு, இந்த மாதிரி பின்னுறதுல ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. இப்போ லேட்டஸ்ட் மாடலில் நம்ம நார்மல் உள்ள நூல் பார்த்துருப்போம், அது இல்லாமல் இது அதுலேயே வந்து நல்ல குவாலிட்டியான யான் வர்தமான் பிராண்டோடது இருக்குது, கங்கா பிராண்டோடது இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இது வந்து பேசிக் ஸ்டார்டிங் ஒரு ஐட்டம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நிறைய யூஸ் பண்ணுறது இந்த பிராண்டு, இதுவும் வர்தமான் மேக்னஸ்ஸு, இது ஸ்பெக்ட்ரமு, இது பிளாங்கி, இது பிளாங்கிலேயே மல்டி கலரு, டேப் யானு, குரோச்சட் யானு, இது மல்டி கலரு, இது வந்து மல்டி கலர்லேயே பிளாங்கிலேயே ஒரு டைப் டிஃப்ரென்ஸ் வரும். இது வந்து காட்டன் கார்டுன்னு சொல்லுவோம். இதுவும் இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டில் வந்து நம்ம ஜூலா பின்னுறதுக்கு, ப்ளஸ் வந்து க்ரோச்செட் பின்னுறதுக்கு, கீ செயின்லாம் பின்னுவாங்க. இதில் இது பின்னுறதுக்கான அசசரிஸும் நம்மள்ட்ட வந்துடும். இது வந்து க்ரோஷெட் நீடில் இதுக்கு, இதுலேயும் நிறைய வேரியன்ட் இருக்குது. இது மாதிரி செட் வேரியன்ட் இருக்குது. நம்மள்ட்ட இண்டிவிஜுவல் சைஸஸ் வேணாலும் இண்டிவிஜுவல் சைஸஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி சைஸ் வேணும், என்ன த்ரெட் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு ஈக்குவலண்ட்டான நீடில்ஸ் நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி இதுக்கு அசசரிஸ் எக்ஸ்ட்ரா இருக்குது.
மார்க்கர் பின்னு, அப்புறம் இதுக்கு ஒரு ஹோல்டரு எல்லாமே இருக்குது. இது எல்லாமே நீங்கள் வந்து ஆர்டர் ஆர்டர் பண்ணலாம். நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம், பார்த்துட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுங்கள். நம்பர் நாங்கள் அதிலே ப்ரொவைட் பண்ணுவோம் நாங்கள். இது போக இன்னும் அசசரிஸ் வேணும்னா அசசரிஸ் நிறையா இருக்குது வெரைட்டி. இது போக நம்மள்ட்ட எம்ப்ராய்டரி ஐட்டமு, பீட்ஸ் பிரேஸ்லெட் பண்ணுறது, கிராஃப்ட் சம்மந்தமாக உங்களுக்கு என்னென்ன வேணுமோ, பிடிலைட் பெயிண்ட் ஐட்டமு, கேம்லினோட பெயிண்ட்டு, அக்ரலிக் கலர்ஸு, அதுக்கு உள்ள ப்ரெஷஸ்ஸு, கேன்வாஸ் போர்டு எல்லாமே ரிலேட்டட் ப்ராடக்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எம்ப்ராய்டரி மெட்டீரியல். இது வந்து த்ரெட் மெட்டீரியல்ஸு. இது full and full tailoring accessories. நம்மள்ட்ட டெய்லரிங்கில் ladies tailoring full and full எல்லா வெரைட்டியுமே கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா வர்தமான் த்ரெட்டு, ஒரிஜினல் வர்தமான் த்ரெட் மட்டும் தான் நம்ம பண்ணுறோம். லோக்கல் ஐட்டம் பிராண்ட் பண்ணுறதில்ல, ப்ரீமியம் ஐட்டம் மட்டும் தான் நம்ம பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட த்ரெட் இருக்குது. அதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு hooks, eyes, bobbin, bobbin case, tease, oil, scissors, scale varieties, பாவாடை நாடா, இன்ச் டேப்ஸு, என்னென்னலாம் டெய்லருங்க யூஸ் பண்ணுவாங்களோ அது எல்லா வெரைட்டியுமே நம்மள்ட்ட கிடைக்கும். ஹோல்சேல் அண்ட் ரீட்டைலில் கிடைக்கும். இது உங்களுக்கு வெரைட்டி எது வேணுனாலும் சொல்லுங்கள், போடலாமா. இதுக்கு அப்புறம் மிஷின் ஆயில் இருக்குது. மிஷின்லேயே ஃபுட் வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ மிஷின் தைக்கும் போது இப்போ நிறையா எம்மிங் ஃபுட்ஸு, பைப்பிங் த்ரெட் ஃபுட்டுன்னு நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபுட்ஸ் இருக்குது. அதுவும் எல்லா வெரைட்டி ஃபுட்டும் நம்மள்ட்ட கிடைக்கும். அதே மாதிரி இதில் உங்களுக்கு த்ரெட்டில் உங்களுக்கு இண்டிவிஜுவல் கலர்ஸ் இருக்குது, set of hundred pieces colour இருக்குது. ஸ்கேல்ஸில் உங்களுக்கு நிறைய லேட்டஸ்ட் வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஜிக்ஸாக்கு ப்ளஸ் வந்து இதுலேயே design flower making, gridding scale, இது வந்து குவில்டிங் ஸ்கேல். இது ஆக்சுவலாக யார்ட்டையுமே இருக்காது. இது ரொம்ப ரேரு, இம்போர்ட்டட். இது இந்தியன் மேக் கிடையாது. குவில்டிங் செய்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். இது ஜென்ரலாக நம்ம பேண்ட்டு, சுடிதாரு, டாப்ஸு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இது ஹாமோலு. இது வந்து ஸ்லீவ் ஸ்கேல். இது வந்து பேப்பர் ஸ்கேல், கால் ஸ்கேல்னு சொல்லுவாங்க. இது மோஸ்ட்லி ஃபேஷன் டெக்னாலஜி படிக்கிறவங்க ரொம்ப ஜாஸ்தி யூஸ் பண்ணுவாங்க. ஃபேஷன் டெக்னாலஜி படிக்கிறவங்க இது வாங்குவாங்க நிறையா நம்மள்ட்ட தேடி. இதுக்கு அசசரிஸ் எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்கும். இதே மாதிரி நம்மள்ட்ட எலாஸ்டிக்ஸ் இருக்குது. எலாஸ்டிக்கை பொறுத்தவரையிலும் சைஸஸ் இருக்குது. கால் இன்ச்சு, அரை இன்ச்சு, ஒரு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு, அதுலேயே பேண்ட் எலாஸ்டிக்கு, பாபின் எலாஸ்டிக்ஸு, அது மாதிரி எலாஸ்டிக் வெரைட்டி எல்லாமே நம்மள்ட்ட வரும். இது வந்து டேப்ஸு. நம்ம பேண்ட்டுக்கு பாட்டம் வைக்கும்போது பாட்டமுக்கு யூஸ் பண்ணுற டேப்ஸு. அதே மாதிரி மிஷின் ஆயில், மிஷினில் உள்ள யூஸ் பண்ணுற ஆயில் இது. இதோட டீட்டெயில் எல்லாம் என்னென்ன வேணுமோ எல்லா மெட்டீரியலும் நம்மள்ட்ட கிடைக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது ஆன்லைனில் நீங்கள் பார்ப்பீங்க இல்லையா, அந்த ப்ராடக்ட் எது இருந்தாலும் சொன்னீங்கன்னா நம்மளோட இருக்கும் மேக்ஸிமம். இல்லைனாலும் நம்ம வாங்கி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆரி மெட்டீரியல். இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்குது. லேடிஸ் எல்லாரும் வீட்டில் இருந்து செஞ்சு நிறைய ஏர்ன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஆரி மெட்டீரியல் இது எல்லாமே. tailoring பேசிக் தெரியாதவங்க கூட ஆரி பண்ணலாம். நம்மள்ட்ட மெட்டீரியல் எல்லாமே இருக்குது. அதுக்கு நீங்கள் பேசிக் ஸ்டார்டிங் வந்து நீடில் இருந்து இருக்குது. நீடில் இதுக்கு நம்ம ஸ்டீல் நீடில் இருக்குது, அதுலேயே சில்வர் நீடில் இருக்குது. யூஸ் பண்ணுற எம்ப்ராய்டரி த்ரெட்டு இது எல்லாமே ஜரி த்ரெட்ஸு. அதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்டோன் செயின், கட் ஒர்க் பண்ணுறதுக்கு மார்க்கிங் பென்சில், இதில் வந்து வாட்டர் மார்க்கிங் பென்னுன்னு ஒன்று இருக்குது. ப்ளஸ் இதில் வந்து ஸ்டோன்ஸு அதுக்காக யூஸ் பண்ணுறது, கிளிப் ஸ்டோன்ஸு, இதுவும் ஆரியில் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இது ஜரி த்ரெட்டு, இது பீட்ஸு. இது ரொம்ப பேசிக்கு. நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணாலும் முதல்ல எடுத்தோன்னே பீட்ஸும் நீடிலு, சில்க் த்ரெட், இது மூணை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் உள்ளது இதுலேயே வந்து அதுக்குள்ள அசசரிஸ் பார்த்தீங்கன்னா பீட்ஸு, இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் அதுக்கு யூஸ் பண்ணுறது தான். பேசிக் பீட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆன்டிக் பீடுன்னு சொல்லுவோம். இதில் சைஸஸ் இருக்குது, ரெண்டு மூணு நாலு அப்புறம் அஞ்சு ஆறு எட்டு, அது நம்மள்ட்ட எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்குது. இது நீங்கள் செட்டாக வேணாலும் நாங்கள் செட்டாகவும் கொடுப்போம். இல்லை உங்களுக்கு செட் ஏதாவது கஸ்டமைஸ் பண்ணி வேணும் அப்படின்னாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். ட்ராப் ஷிப்பிங் மெத்தடில் ஒரு சில டியூட்டர் என்ன செய்வாங்கன்னா அவங்க ஆன்லைனில் கிளாஸ் எடுப்பாங்க. முப்பது பேருக்கு ஐம்பது பேருக்கு செட் ரெடி பண்ணி அவங்க சொல்கிற அட்ரஸ்க்கு நாங்கள் இங்கேருந்தே டெஸ்பேச் பண்ணிடுவோம். அவங்க அவங்க அட்ரஸே போட்டு அவங்க ஃப்ரம் அட்ரஸ் போட்டு அனுப்பி விட்ருவோம். அவங்களுக்கு எந்தெந்த ஊருக்கு வேணுமோ எல்லா ஊருக்கும் இங்கேருந்தே கொரியர் அனுப்பிடுவோம் நம்ம. இது பார்த்தீங்கன்னா கிட்டாவே வரும் நம்மள்ட்ட. நாற்பது வேரிய வேரியன்ட் இருக்கும் அந்த கிட்டுக்குள்ளாரையே. ஒரு பேசிக்காக கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லா வெரைட்டியும் இந்த பாக்ஸோடய நம்ம கொடுத்துருவோம். உங்களுக்கு இதில் வந்து இன்க்ளூடிங் ஆரி ஸ்டாண்டு, ஃப்ரேமு, கையில் வச்சு போடுற மாதிரி ஃப்ரேம்ஸு, யூஸ் பண்ணுற பீட்ஸு, நீடிலு, ஸ்டோன்ஸு, ஒட்டுறதுக்கு செவன் தௌசண்ட் க்ளூ, அதுக்கு யூஸ் பண்ணுற needle, cutter, stone, marking pencil, zari thread, coin, needle எல்லாமே கொடுத்துருவோம் இதில். இது மொத்தம் ஒரு நாற்பது வேரியண்ட் வெரைட்டி மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது கூடவே ஆரி ஸ்டாண்டு வித் ஃப்ரேமு, பதினெட்டு இன்ச்சு ஆரி ஸ்டாண்டும் ஃப்ரேமும் சேர்ந்து வரும். இது அப்படியே கிட்டா வேணாலும் கிட்டா வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பீட்ஸ் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற மிஷின் இது. இது பார்த்தீங்கன்னா நம்ம ரொட்டேட் பண்ணிட்டு அதில் பீட் எடுத்தால் நீடில் அது ஆட்டோமேட்டிக்காக பீட் ரொட்டேட் ஆகி வந்துடும். அதை வச்சு நம்ம போடுறதுக்கு நமக்கு யூஸ் ஆகும். இது இல்லாமல் இது எல்லாமே ரொம்ப பேசிக்கான மெட்டீரியல் மட்டும் தான் நாங்கள் காமிச்சிருக்கோம். இதில் இன்னும் நிறைய வேரியன்ட் இருக்குது. ஸ்டோன்ஸில் நிறைய ஏடி ஸ்டோன்ஸ் இருக்குது, அது பேட்ச் ஒர்க் இருக்குது, ஹேங்கிங்ஸ் இருக்குது, இது ரிலேட்டடாக லேசஸ் இருக்குது நம்மள்ட்ட. ஆரி ஒர்க்கில் ஃபுல் செக்மெண்ட் நம்மள்ட்ட இருக்கும். எப்போ வேணாலும் ஆர்டர் பண்ணால் வாங்கிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிரேஸ்லெட் பீட்ஸு. பிரேஸ்லெட் பீட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. சின்ன குழந்தைங்க அஞ்சு வயசு ஆறு வயசுலேருந்து காலேஜ் படிக்கிறவங்க எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க பிரேஸ்லெட்டு. அதுக்கு யூஸ் பண்ணுற beads variety, jelly beads, crackle, printed, அதில் டபுள் கலர்ஸு, கிறிஸ்டல்ஸு. கிறிஸ்டல் பார்த்தீங்கன்னா மாலை செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, பிரேஸ்லெட்டுக்கு யூஸ் பண்ணுறாங்க, ட்ரெஸ்ஸில் ஹேங்கிங்ஸை யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கு மேக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற எல்லா அசசரிஸும் நம்மள்ட்ட கிடைக்கும். அதுக்கு யூஸ் பண்ணுற எலாஸ்டிக்ஸு, அதுக்கு போடுற செயின்ஸு, ஜம்ப்ரிங்ஸு, எலாஸ்டிக்கு, சாம்ஸு. சாம்ஸை பொறுத்தவரையிலும் ஒரு ஐநூறு வெரைட்டி நம்மள்ட்ட வரும் டிசைன்ஸு. இது வந்து வெயிட்டில் வரக்கூடிய anti oxidised material, silver, gold. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மேக்னெட் சாம்ஸு, கார்ட்டூன் சாம்ஸு, என்னென்ன சாம்ஸ் நீங்கள் பார்க்குறீங்களோ அது எல்லா வெரைட்டியும் நம்மள்ட்ட கிடைக்கும். அதே மாதிரி இது வந்து ட்ரெண்டிங் இப்போ லேட்டஸ்ட்டு ஜுவல்லரி மேக்கிங்கில் இன்விசிபிள் செயின் மேக்கிங்னு சொல்லி இப்போ இது ரொம்ப ட்ரெண்டு. இதுக்கு யூஸ் பண்ணுற டாலர்ஸ் இதெல்லாமே இதில் மினிமம் பத்து ரூபாலேருந்து இருக்குது நம்மள்ட்ட. மேக்ஸிமம் நூற்றி இருபது ரூபா வரைக்கும் ஏடி டைமண்ட்ஸ் வச்சதுன்னு இருக்குது. ஏடி டைமண்ட்ஸ் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும், ஜுவல்லரி போடுற மாதிரி இருக்கும். அதில் இப்போ ட்ரெண்டிங்கில் இதுக்கு யூஸ் பண்ணுற கியர் ஒயரு, அதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்ட்ரிங்ஸ், இதெல்லாம் கட்டர் பிளேயர் இருக்குது அதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. இது எல்லாமே நம்மள்ட்ட அசசரிஸ் ஃபுல்லாகவே கிடைக்கும். நீங்கள் ஏதாவது ஆன்லைனில் பார்த்தா கூட அதுவும் நம்மள்ட்ட இருக்குது எல்லாமே. இதில் வந்து பேசிக் மட்டும் தான் நம்ம காட்டுறோம். நிறைய வெரைட்டி இருக்குது. நீங்கள் எது வேணாலும் கேளுங்க, நம்ம கொடுக்க முடியும் நம்மளால். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பிளேட் டெக்கரேஷனு. இன்றைக்கி கல்யாண சீர்தட்டு டெக்கரேஷன் பண்ணுறது ரொம்ப ட்ரெண்டிங்கு. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் டெக்கரேட்டிவ் மெட்டீரியல் இருக்குது. பேசிக்கான சிம்பிளாக செய்யறதுக்கான மெட்டீரியல் இது. இதுக்கு தேவை யூஸ் பண்ணுறதுக்கான பிளேட்ஸ் நம்மள்ட்ட கிடைக்கும். இந்த மாதிரி பிளேட் வரும். சைஸ் நிறையா இருக்குது, டிசைன் நிறையா இருக்குது. உங்களுக்கு பதினோரு பீஸு பதினெட்டு பீஸ் அவங்க எப்படி ஒத்தப்பட்டில் கேட்குறாங்களோ அந்த மாதிரி பிளேட் கிடைக்கும். அதுக்கு ரேப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற நெட் கிளாத்து, அதுக்கு டெக்கரேட் பண்ணுற ஃப்ளார்ஸ், இதெல்லாம் இது எல்லாமே அந்த ஃப்ளாரை வச்சு நம்ம பொக்கே மாதிரி ரெடி பண்ணி மேலே வந்து போட்டுவாங்க. இது வந்து கீழே வந்து விரிப்பாகவும் விரிச்சுக்கிறாங்க. ஃபோட்டோ ஷூட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது எல்லாமே உங்களுக்கு பிளேட் டெக்கரேஷன்லையும் உங்களுக்கு போ எல்லா வெரைட்டி கிடைக்கும். நிறைய கலர்ஸ் அவைலபிள் வரும். உங்கள் ட்ரெஸ் கலருக்கு மேட்ச் பண்ணி கூட நம்ம கொடுக்க முடியும். அதே மாதிரி இதெல்லாமே ஃப்ளார் மேக்கிங் மெட்டீரியல். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற பைப் கிளீனர், சிக் சிக்னு சொல்லுவாங்க முதல்ல, இப்போ பைப் கிளீனர்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மெட்டாலிக் இருக்குது, பிளெயின் கலர் இருக்குது, நார்மல் பேஸ்டல் கலர்ஸ், அது மாதிரி ஷேட் நிறைய வெரைட்டி ஆஃப் ஷேட்ஸ் இருக்குது. இது டியூப்ளெக்ஸ் பேப்பர்னு சொல்லுவோம். ஸோ இதுவும் ஃப்ளார் மேக்கிங் யூஸ் பண்ணுவாங்க. இது போலன்ஸு, இதுவும் அந்த ஃப்ளாரில் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற கம்பி, அதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்டிக்ஸு, அதே மாதிரி அதுக்கு யூஸ் பண்ணுற டேப்பு, இது ஸ்டாக்கிங்ஸு, இதுவும் ஃப்ளார் மேக்கிங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோம் ஷீட்டு. ஃபோம் ஷீட்டு வந்து கிளிட்டர் ஃபோம் ஷீட்டு வந்து நிறைய ஸ்கூல் பர்பஸு கிராஃப்ட்டுக்கு நிறைய யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு இது எல்லாம் போக இதே மாதிரி இந்த பைப் கிளீனரில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் வேரியேஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பைப் கிளீனர்ஸு. இதில் மெட்டாலிக்கில் மல்டி கலர் இருக்குது. அதே மாதிரி சிங்கிள் கலரில் வந்து பேஸ்டல் கலர்ஸ் இருக்குது. English colour, grey, December greens, இந்த மாதிரி கலர் வேரியேஷன் நிறையா வரும். இது டியூப்ளெக்ஸ் பேப்பரில் பார்த்தீங்க இல்லையா, அதுலேயும் நம்மள்ட்ட கலர்ஸ் நிறையா வரும். இதோட யூஸ் பண்ணுற ஃப்ளார் தான் இதெல்லாமே. இது டெக்கரேட்டிவ் ஃப்ளார்ஸ் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. நம்ம அடுத்து பார்க்குறது வந்து நீடில் வெரைட்டிஸு. போனி பிராண்டு நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. எக்ஸ்போர்ட்டுக்காக அவங்க தயாரிக்கிறாங்க. குவாலிட்டி ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். இந்த பிராண்டில் எல்லார்ட்டையும் எல்லா வெரைட்டியும் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். எக்ஸ்போர்ட் குவாலிட்டிங்கிறனால கொஞ்சம் ப்ரைஸ் ப்ரீமியமாக இருந்தாலும் குவாலிட்டி ரொம்ப அருமையாக இருக்கும். யூஸ் பண்ணுற கஸ்டமர் இதை வாங்கிட்டாங்கன்னா ஒன்ஸு திரும்ப அவங்க அதே தான் கேட்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் செய்கிற ஊசி தைக்கிறதுக்கு, ரிப்பேர் நீடில்ஸு, அதோட அசசரிஸு எல்லாமே இருக்குது. பேசிக்காக உங்களோட ப்ரீமியம் ப்ராடக்ட்டு விலை கம்மின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் முப்பது ரூபா ஸ்டார்டிங் இருக்குது. Maximum five eighty rupees inch tape வந்து ஐநூற்றி எண்பது ரூபா வரைக்கும் குவாலிட்டியாக இருக்கும். குவாலிட்டி எங்கேயுமே காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. இந்த குரோஷா நீடில் செட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். உள்ளன் ஒர்க்குக்கு அவ்வளோ சைஸும் மிக்ஸ் ஆகி வந்துடும். இதில் உங்களுக்கு ஒரு இது வாங்கினீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் தாராளமாக துரு பிடிக்காமல் இருக்கும். அதுக்கு கேரண்டி நம்ம தரலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ப்ரீமியமாக இருக்கும், நல்லா இருக்கும் குவாலிட்டி. இப்போ அடுத்தது நம்ம பார்க்குறோம்னா decorative ribbons plus satin ribbon சொல்லுவோம் இல்லையா, அது அதில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ப்ரீமியம் ரேஞ்ச் இருக்குது, ரெகுலர் ஒர்க்கும் இருக்குது. இது ப்ரீமியம் ரேஞ்சு. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கலர் அவைலபிள் ஆகும். ஒரு இருபத்தஞ்சு கலர் வரும். இது அதுலேயே ஒரு இன்ச், இது ஹாஃப் அன் இன்ச், இது ஒன் இன்ச்சு. அதுலேயே நம்மள்ட்ட ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச் இருக்குது, டூ இன்ச்சஸும் இருக்குது சைஸஸ். இதில் ஆர்கன்ஸா ரிப்பன் இருக்கு இல்லையா, இப்போ நிறைய ஃப்ளார் மேக்கிங்க்கு, பொக்கே டெக்கரேஷனுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க. இதில் நம்மள்ட்ட ஹாஃப் அன் இன்ச்சும் ஒன் இன்ச்சும் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி மீட்டர்ஸ் வரும். இதில் இதெல்லாம் இருபத்தி ரெண்டரை மீட்டர் வரும். இதுலேயே அளவு கம்மி உள்ளது வரும். ஆனால் இங்கிலீஷ் கலர்ஸ் அதில் வராது. நம்ம டெக்கரேஷனுக்கு, பொக்கே மேக்கிங்க்கெலாம் இங்கிலீஷ் கலர்ஸ் வேணால் இதில் என்ன தான் கிடைக்கும். ஏன்னா நம்ம ஃபேப்ரிக் கலர்ஸ், அக்ரிலிக் கலர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸ்டூடெண்ட்ஸுக்கு, பெரியவங்க வரையறதுக்கு, ட்ரெஸ்ஸில் வரைய மல்டி பர்பஸ், நீங்கள் உடனில், தெர்மாக்கோலில், ட்ரெஸ்ஸில், ஷூஸு எல்லாத்துலேயும் வரையறதுக்கான மெட்டீரியல். இதில் இண்டிவிஜுவல் கலர்ஸும் நம்மள்ட்ட கிடைக்கும், செட் ஆஃப் கலர்ஸும் கிடைக்கும். அதுலேயே பெரிய பேக் வேணும், ஹண்ட்ரட் எம்எல் வேணும், ஹண்ட்ரட் எம்எல்ஸும் கிடைக்கும்.
இதில் உங்களுக்கு கஸ்டமைஸ்டாக வேணும், ஒரே கலர் நிறையா வேணும்னாலும் இண்டிவிஜுவல் கலர்ஸ் நம்மள்ட்ட நிறைய இருக்குது அவைலபிள். கலர்னு பார்த்தீங்கன்னா அறுபது கலர் வரும் உங்களுக்கு. நிறைய ஷேட்ஸ் இருக்குது. இதில் shining colours, metallic shades, pearl shades, regular shades, இது மாதிரி கலர்ஸ் இண்டிவிஜுவலாக எல்லா வெரைட்டி ஆஃப் கலர்ஸும் நம்மள்ட்ட கிடைக்கும். ஷேட் கார்டில் இருக்க எல்லா கலரும் நம்மள்ட்ட ரெகுலராக வரும். அதுலேயே கேம்லின் பிராண்ட் வேணாலும் இருக்குது நம்மள்ட்ட, பிடிலைட் பிராண்ட் வேணாலும் ரெண்டுமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கேம்லினில் உள்ளது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா செட் இருக்கும், இண்டிவிஜுவல் கிடைக்கும். ஃபேப்ரிக் க்ளூஸு, இது வந்து ஹேண்ட்பேக் மேக்கிங் பண்ணுற யூஸ் பண்ணுறதுக்கான செயின்ஸு, லாக்ஸ் இதுக்கு தனியாக இருக்குது, அதுவும் நம்மள்ட்ட கிடைக்கும். உள்ளன் உள்ள நீங்கள் பேக் செய்றீங்க அப்படின்னா அந்த பேக்குக்கு அசசரிஸ் நம்மள்ட்ட கிடைக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே டூல்ஸ். நம்ம ஆர்ட் ஒர்க்கு, கிராஃப்ட் ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுற டூல்ஸு, கிளே டூல்ஸ் இருக்குது, பெயிண்டிங்க்கான ப்ரஷஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கட் ஒர்க் ஃபாயில் ஒர்க்குன்னு சொல்லுவோம். நம்ம ஆரி ஒர்க்குக்கு யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பஞ்ச் நீடில் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. உள்ளன் நூலுக்கு யூஸ் பண்ணுறதும் பண்ணலாம், ஆங்கர் எம்ப்ராய்டரி த்ரெட்லேயும் இது பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா கட்டர் பிளேயர்ஸ், ஜுவல்லரி மேக்கிங் பண்ணுறதுக்கான டூல்ஸ் இது. ஆர்ட் ஒர்க்கு, கிராஃப்ட் ஒர்க் சின்ன பிள்ளைங்க பண்ணுறதுக்கான கிட் இது. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் கிட் இருக்குது, டைமண்ட் கிட்டு, இது பெயிண்டிங் கிட்டு, அதுக்கு யூஸ் பண்ணுற மோல்டு, ப்ரஷஸ், பெயிண்டிங் யூஸ் பண்ணுற ப்ரஷஸ், இந்த அசசரிஸ் எல்லாமே அதில் வந்துடும் நம்மள்ட்ட இருக்குது எல்லாமே. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்ன இருந்தாலும் சொல்லுங்கள், தரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ காமிச்ச வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு சாம்பிளும் பேசிக் மெட்டீரியல் மட்டும் தான் காமிச்சிருக்கோம். கலர் வெரைட்டி, டிசைன் வெரைட்டி நம்மள்ட்ட நிறைய இருக்கும். அதனால் நீங்கள் அதை நேரில் விசிட் பண்ணுங்கள், இல்லை வீடியோ கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் அனுப்புனாலும் நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா renuga fancy Mart, சிங்காரத்தோப்பில் பஸ்லேருந்து இறங்குனீங்கன்னா சூப்பர் பஸார் தாண்டின உடனே அமீர் டெக்ஸ்டைல் ஒரு கடை இருக்குது. அமீர் டெக்ஸ்டைலுக்கு எய்தாப்பில் ஒரு ரோடு இருக்குது. அது உள்ளே வந்தீங்கன்னா எஸ்பிஐ ஏடிஎம்க்கு பக்கத்துலேயே இருக்குது நம்ம கடை. நம்ம கடை ஒரு தடவை டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். கடை பேர் renuga fancy Mart, Singarathoppu. நம்ம கடை ஒரு ஐம்பது வருஷமாக இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள் தாராளமாக.